Annamalai நீ வெளியே போடா, நிர்மலா சீதாராமன் காட்டம், அதிர்ச்சியில் பாஜகவினர். அதாவது தமிழக பாஜகவில் நிலவி வரும் உட்கட்சி மோதல்கள் குறித்து மூத்த பத்திரிகையாளர் பிரகாஷ் சுவாமிநாதன் கூறிய தகவல் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. குறிப்பாக அவர் மத்திய நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் மற்றும் முன்னாள் தமிழக பாஜக தலைவர் annamalai இடையேயான பனிப்போர் குறித்து கூறிய கருத்து அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. மேலும் annamalai தமிழக பாஜக தலைவராக நியமிக்கப்பட்ட போதே நிர்மலா சீதாராமன் விரும்பவில்லை என்றும் annamalaiயின் தலைமையால் தமிழகத்தில் கட்சி வளர்ச்சி பாதிக்கப்பட்டுள்ளது என்று கூறியதாகவும் பிரகாஷ் சுவாமிநாதன் தெரிவித்தார். அந்த வகையில் சமீபத்தில் மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா டெல்லியில் நடத்திய கூட்டத்தில் annamalai தவிர்த்து பிற தமிழக தலைவர்களின் செயல்பாடு குறித்து அதிருப்தி தெரிவித்ததாகவும் கூட்டணியை உருவாக்க தவறியதற்காக அவர்களை கண்டித்ததாகவும் பிரகாஷ் சாமிநாதன் கூறினார். மேலும் சமீபத்தில் நடைபெற்ற முக்கிய குழு கூட்டங்கள் மற்றும் குடியரசுத் தலைவர் பங்கேற்ற நிகழ்ச்சியில் annamalai கலந்து கொள்ளாதது அவரது அதிருப்தியின் அடையாளமாக கருதப்படுகிறது. மேலும் நிர்மலா சீதாராமனுடன் மோதல் காரணமாகவே annamalai இந்த கூட்டங்களை தவிர்த்து வருகிறார் என்றும் பிரகாஷ் சாமிநாதன் கூறினார். மேலும் இதற்கு முன் நடந்த தேர்தலில் அதிமுகவுடன் கூட்டணி அமைக்காமல் தனித்து போட்டியிடும் பாஜகவின் முடிவு annamalaiயின் தனிப்பட்ட ஈகோ காரணமாக எடுக்கப்பட்டது என்று நிர்மலா சீதாராமன் நினைப்பதாகவும் பிரகாஷ் சுவாமிநாதன் கூறினார். எனினும் annamalaiக்கு ஆதரவானவர்கள் அதிமுக கூட்டணிக்கு ஆர்வம் காட்டவில்லை என்றும் அவர் மத்திய தலைமைக்கு தெரிவித்தாலே modi மற்றும் அமித்ஷா தலைமையிலான மத்திய தலைமை தனித்து போட்டியிட முடிவு செய்தது என்றும் குறிப்பிட்டிருந்தார். மேலும் பாஜகவின் இந்த உட்கட்சி மோதல் வரவிருக்கும் தேர்தலில் கட்சியின் வெற்றி வாய்ப்புகளை பாதிக்கும் என்றும் இது திமுக அரசுக்கு சாதகமாக அமையும் என்று பிரகாஷ் சாமிநாதன் கூறினார். மேலும் தமிழ்நாடு பாஜகவில் annamalai Tamilisai இடையே கடும் மோதல் முற்றியுள்ளது. தமிழ்நாட்டில் பாஜக தலைவராக இருந்த annamalaiக்கு தலைமைக்கு கீழ் கட்சி வளர்ந்து விட்டதாக வாதங்கள் வைக்கப்படுகின்றன. ஆனால் பெரிய வளர்ச்சியெல்லாம் தமிழ்நாட்டில் பாஜகவிற்கு ஏற்படவில்லை என்பதை தேர்தல் முடிவுகளும் காட்டுகின்றன. சரி, இந்த வீடியோ பற்றிய உங்க கருத்துக்களை கமெண்ட்ல சொல்லுங்க. மேலும் வீடியோ பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி.